இரவு 10 மணி. மழை கொட்டிக் கொண்டிருந்தது. மின்னலின் சத்தம் வீட்டை அதிர வைத்தது. ஜன்னலின் அருகே அமர்ந்திருந்த கீர்த்தனாவுக்கு பயம் வந்தது. தனியாக இருப்பதால் ஏற்பட்ட பயம் அல்ல அது. ஏதோ ஒரு வித்தியாசமான பயம். அவளுக்கு 8 வயது. ஆனால் அவளுக்குத் தெரிந்தது அதிகம். குறிப்பாக பேய்கள், பிசாசுகள் பற்றி. பாட்டி சொன்ன கதைகளும் பார்த்த திரைப்படங்களும் அவளது மனதில் ஆழமாகப் பதிந்துவிட்டன. திரும்பத் திரும்ப அவளது பார்வை ஜன்னலுக்குச் சென்றது. வெளியே இருள் சூழ்ந்திருந்தது. மின்னல் வெளிச்சத்தில் தெரிந்த மரங்கள் பேய் போல் தோன்றின. அப்போதுதான் அவளுக்குப் புரிந்தது. ஜன்னலில் ஒரு நிழல் தெரிந்தது. அது மனிதனின் நிழல் போல இல்லை. சிறியது, குட்டையானது, கறுப்பு நிறமானது. பயம் தலைக்கேறியது. அவள் கண்களை இறுக்க மூடிக்கொண்டாள். ஆனால் அந்த நிழல் அவளது கண் இமைகளுக்குள் கூட தெரிந்தது. திராணி கூட்டி கண்களைத் திறந்தாள். நிழல் இன்னும் இருந்தது. மெல்ல மெல்ல அது ஜன்னலுக்குள் நுழைந்தது. ஒரு சிறிய பிள்ளையின் உருவம் தெரிந்தது. கறுப்பு நிறத்தில், கண்கள் இல்லாமல். கீர்த்தனாவின் கால்கள் நடுங்கின. அவளால் அசைய முடியவில்லை. அந்தக் கறுப்பு பிள்ளை மெல்ல அவளை நோக்கி நகர்ந்தது. அப்போதுதான் மின்சாரம் போய்விட்டது. வீடு இருளில் மூழ்கியது. கீர்த்தனாவுக்கு கட்டுப்பாடு போய்விட்டது. அவள் அலறினாள். தந்தை ஓடி வந்தார். விளக்கை ஏற்றினார். அறை முழுவதும் தேடினார். ஆனால் யாரும் இல்லை. கீர்த்தனாவை அணைத்துக் கொண்டார். பயப்படாதடிப்பா, கனவு பார்த்திருக்கியோ என்றார். கீர்த்தனாவுக்குத் தெரியவில்லை. அது கனவா, நிஜமா? ஆனால் அந்தக் கருப்பு பிள்ளையின் பார்வை இன்னும் அவள் கண்களில் தெரிந்தது. அன்று முதல் கீர்த்தனாவுக்கு இரவு பயம். ஜன்னலை பார்க்க முடியவில்லை. தனியாக இருக்க முடியவில்லை. அந்த கருப்பு பிள்ளை மீண்டும் வரும் என்ற பயத்தில் அவள் வாழ்ந்தாள்.